அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது நம் வாழ்க்கை. முட்டை போடும் 3 உயிரினங்கள் பேர் சொல்லு. கணக்கு teacher, physics teacher, chemistry teacher. கல்யாணம் ஆனவனுக்கு அடி விழுதேன்னு கவலை, கல்யாணம் ஆகாதவனுக்கு முடி விழுதேன்னு கவலை. தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்தால் சகல செல்வங்களும் தேடி வரும். அப்படியென்றால் நியூஸ் பேப்பர் போடுபவர் BMW காரில் அல்லவா சுற்ற வேண்டும்? வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியும் மட்டும் தேடு. வாழ்நாள் தேவைகளை தேடி அலையாதே, அவைகள் ஒருபோதும் தீர்ந்து விடாது. அடுத்தவர்கள் பார்வையும் நம் பார்வையும் ஒன்றாவதில்லை. நமது பார்வையில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நாம் நாமாகவே இருக்கணும். போதிய அளவு தண்ணீர் குடிக்காவிட்டால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்? ஆக்சிஜன் குறைபாடு ஏற்படக்கூடும். சிறுநீரக பையில் கிருமிகள் தாக்குதல் ஏற்படும். மூட்டுக்கள் பலவீனமாகும். மலச்சிக்கல் ஏற்படும். உடல் எடை அதிகரிக்கும். சருமம் சுருக்கம் தொடங்கும். வயிற்றுப்புண், ஆசிடிட்டி ஏற்படும். நாள் ஒன்றுக்கு 2 முதல் 2.5 லிட்டர் தண்ணீர் குடிப்பது மிகவும் நல்லது. கணவர் துணை இருந்தால் பல அவமானத்தையும் பல துயரத்தையும் கூட கடந்து விடலாம். அதே கணவர் தன் துணையையே அவமானப்படுத்தியோ அசிங்கப்படுத்தியோ இருந்தால் அந்த பெண்ணுக்கு அதைவிட பெரிய துயரம் எதுவும் இல்லை. ஒரு சந்தர்ப்பத்தை வைத்து உங்கள் நடத்தையை தீர்மானிக்கும் யாரும் நிச்சயமாக உங்களுடன் இருக்க தகுதியற்றவர்களே. பிடிவாதமும் கோபமும் உன் இயலாமையின் வெளிப்பாடு. நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கிறது. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. பாவம் செய்யாதே. மனிதன் தன் செய்யும் பாவ கர்மத்தின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது. தப்பித்து கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ்ந்த கடலிலும் இல்லை. தூக்கி எறியவும் முடியாமல், விலகிச் செல்லவும் முடியாமல், வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல், நொடிக்கு நொடி, கணத்திற்கு கணம் நினைவுகளால் வாட்டி வதைக்கும் ஒரு உறவு நம் எல்லோர் வாழ்க்கையிலும் இருக்கும். அவர்கள்தான் நம் ஆழ்மனத்தில் நேசிக்கப்படுபவர்கள். எப்படி இருக்கிறாய் என்று கேட்கையில் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லப்படும் அழகிய பொய்யில்தான் வாழ்க்கை ஏதோ அழகாக மிளிர்கிறது. நன்றாக கவனித்துப்பார், நீ பாவம் பார்த்த யாரோ ஒருவன்தான் சமயம் பார்த்து உன்னை பதம் பார்த்து இருப்பான்.